தனுசு ராசி நேயர், எதிலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. இந்த ஆவணி மாதத்தில் தங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தங்களின் ராசியை பார்ப்பதால் தங்களுக்கு இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக படிப்படியாக நல்ல விதமாக நடைபெற ஆரம்பிக்கும். தங்களின் செல்வாக்கு உயர்வடையும். உறவினர்கள் உறவில் மேம்பாட்டையும் சிறப்படைய செய்யும். பணம், புகழ், தொழிலில் முன்னேற்றம், எதிர்பாராத அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். வேலைவாய்ப்பு எதிர்கொண்டிருந்த அனைவருக்கும் நல்ல ஒரு வேலைவாய்ப்பை அமைத்து தருவார். திருமண வயதுடைய மற்றும் திருமணம் பேசிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு செய்தியும் நல்ல ஒரு முடிவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் பிரச்சனைகளால் பிரிந்திருந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் விலகி ஒன்று சேரும் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சகோதரர்களுடன் உண்டான வேறுபாடுகள் விலகி உறவுகள் மேம்பட்டு உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு இதுவரை மதிப்பு கொடுக்காது தங்களை துச்சமாக மதித்து வந்தவர்கள் நல்ல நிலையில் தங்களை மதிப்புடன் நடத்துவார்கள். அதன் மூலம் உங்களுக்கு மன திருப்தியும் ஆனந்தமும் அடைவீர்கள். இடமாற்றம் ஏற்படும். அவ்வாறு இருக்கும்போது தாங்கள் ஒரு நல்ல இடம் அமையும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் அவ்வாறு செய்வதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆகஸ்ட் 25 வரை புதன் நல்ல நிலையில் சஞ்சரிப்பதால் தங்களுக்கு தொழில் ரீதியாக விரிவாக்கவும் அதற்கான நிதி உதவிகளும் கிடைக்கும். கல்வி மற்றும் பயிற்சிகளில் திறம்பட செயல்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் தங்களை வந்தடையும். கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்று மேலிடத்தை அடைவீர்கள். நல்ல ஒரு பதவியை அடைவீர்கள். உங்கள் பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்திலேயே சஞ்சரித்து தங்களுக்கு சகல காரியங்களையும் தைரியத்தை கொடுத்து அனைத்து காரியங்களும் நல்ல முறையில் நடைபெற தைரியத்தை கொடுப்பார். பெரிய மனிதர்கள் சந்திப்பு ஏற்படும் மற்றும் உறவினர்கள் ஆதரவுடனும் மற்றும் நண்பர்கள் உதவியுடனும் எல்லா காரியங்களும் வெற்றியும் சிறப்பும் அடைவீர்கள். ஆக இந்த ஆவணி மாதம் என்பது தங்களுக்கு நிதானமான மற்றும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பான மாதமாக அமைகின்றது. அந்த விதத்தில் தாங்கள் சிந்தனையுடனும் திட்டத்துடனும் செயல்பட்டால் இந்த ஆவணி மாதத்தை தாங்கள் சிறப்பாக நடத்தி சென்று நல்ல காரியங்களை அடைய முடியும். ஆவணி மாத பரிகாரம் என்று பார்த்தால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சோமாஸ்கந்தர் மற்றும் விநாயகரை தரிசனம் செய்து தங்கள் குலதெய்வங்களுக்கு ஒரு முறை சென்று வருவதன் மூலம் இந்த மாதம் தங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எந்த குறைபாடும் இருக்காது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.